அழுது தவிக்கிறார். பகவானே, உங்களை நான் பைத்தியக்கார பித்தன் அப்படி இப்படி திட்டனே, என்னால் தாங்க முடியலையே, தலை வெடிச்சிரும் போல இருக்க, நான் என்ன செஞ்சா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு கேட்கிறார். அட பைத்தியக்காரா, என்ன நீ பைத்தியம் தானடா சொன்ன, பித்தான்னு சொன்னீங்கடா, இப்ப நீ பித்து முடிச்சிட்டேடா, நீ பாடுறா என்னை பத்தி, நீ தமிழ் பாடுறா, எனக்கு சந்தோஷமாயிருவேண்டா, ஆனந்தமாயிருவேண்டா அப்படின்றாரு. எனக்கு பாட தெரியாதே அப்படின்றாரு. நீ எப்படிடா என்னை திட்டின, பித்தான்னு நானா திட்டின, நீ பாடுறா, பித்தான்னு பாடுறா, உனக்கு சரளமா அனைத்து வரும். அதான் முதல் பாடல் திருவெண்ணைநல்லூரில் பாடியது, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளர். ஆகையால் தேவாரம் மிகவும் முக்கியத்துவம் படுகிறது. இது இன்று நாம் பாடும் தேவாரம் இறைவனிட வேண்டியது, இன்னைக்கு வேண்டியது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பது போல். இதை எடுத்து பாருப்பா. ஹலோ, இங்க வாங்க. குழுமி இருக்கும் இந்த பக்த கோடிகள் அனைவருக்கும் ஆண்டவன் வேண்டியவை வேண்டியபடி கிடைக்க அருள் புரிவார். உங்கள் சார்பாக உமாபதி சிவாச்சாரியார் அவர்கள் உங்கள் நட்சத்திரத்தை நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் ராசியை நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் அதை அந்த வேண்டுதலை சிவபெருமானிடம் வேண்டுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்கள், குழந்தைகள், பெற்றோர், சகோதர சகோதரிகள் அவர்கள் அனைவருக்கும் என்ன வேண்டும் என்பதை வேண்டுங்கள், நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருடம் நடக்கும் கடைசி சனி பிரதோஷம் இது. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம். எல்லை இல்லாதோர் அடிமை போல் வேடுக்கே, ஊனிலாவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நான் நிலாவி இருப்பேன் என் நாதனை, தேன் நிலாவிய சிற்றம்பலவனை வானிலாவி இருக்கம் வைப்பதே. மதுர வாய்மொழி மங்கையோர் பங்கினல் சதுர சிற்றம்பலவன் திருமலை அதிரால் தடுத்தால் முடி வத்திர மெதுகொள் சேவடி சென்றடை நோய்பிணி. திருச்சிற்றம்பலம் சரணம். ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர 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 சங்கர ஜெய ஜெய சங்கர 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 ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. யாரும் நிக்க கூடாது, உட்கார்ந்துருங்க. ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் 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 சங்கரா. ஆடிய பாதா அம்பலவானா, ஆடிய பாதா அம்பலவானா, கூடிய பாடி நாம் பிழை பொறுப்பாயே, கூடிய பாடி நாம் பிழை பொறுப்பாயே. ஐந்தரத்தில் அமர்ந்த சுந்தரேசா, ஐந்தரத்தில் அமர்ந்த சுந்தரேசா, நெஞ்சில் நிறைந்திருப்பாயே, நெஞ்சில் நிறைந்திருப்பாயே சொக்கேசா, ஐந்தெழுத்தில் அமர்ந்த சுந்தரேசா, நெஞ்சில் நிறைந்திருப்பாயே சொக்கேசா. அரியபாதா அம்பலவானா கொடியே பாடினம் பிழை பொறுப்பாயே. ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. நடராஜா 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 நடராஜா, நர்த்தன சுந்தர நடராஜா, நர்த்தன சுந்தர நடராஜா, சிவராஜா சிவராஜா, சிவகாமிநாதா சிவராஜா, சிவகாமிநாதா சிவராஜா. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன் அப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.